வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு நாலு மாடு நேற்று போட்டதில் இருக்குது. அந்த கிரு மாடும் கூட சேர்த்திருக்கிறேன். நேற்று போட்டது ரெண்டு மூணு வீடியோவில் விற்காமல் இருக்கிறது. நீங்கள்லாம் ஒரு ஏளனமாக பேசுகிற மாடு, நாலு பல்லு மாடு, கண்ணு கெடேரி கண்ணு, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்தேன். கறவைக்கு எல்லாம் நிற்கும்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த மாடு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மாடு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போடுறது. வேணும்னா கொண்டு போய் கறங்க. நாலு பல்லு, அரை அரை குண்டா பால் கறக்கு, கண்ணு கெடேரி கண்ணு, பத்து ஈத்து வச்சு நீங்கள் பால் கறக்கலாம். அப்பேற்பட்ட மாடு, குணம் நயம் எல்லாமே இருக்குதுங்க. சூப்பராக வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு நிறையா வீடியோவில் வருதுன்னு கொஞ்சம் ஏளனமாக பேசாதீங்க. எப்படின்னா ஒவ்வொரு மாடுக்கு அப்படி விற்காமல் இருக்கும், ஒவ்வொரு மாடுக்கு விற்கி. நம்ம வீடியோவில் கிராஸ் மாடுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டு தான் போகும். நாலு பல்லு தே பால் மூணு மூணு கேண்டி தரேன். முப்பத்தி நாலாயிரரூவா கொடுத்தீங்கன்னா கூட கொடுத்துருவேன். மடி செட்டு கறக்கிறதுக்கு எல்லாம் அதுக்கு உண்டானது என்னமோ அதுக்கு அளவுக்கு இருக்குது. அதுக்காக நம்ம ஒரு லட்ச ரூபா மாடு மதிப்பே நம்ம சொல்ல முடியாது. அடுத்து இந்த மாடு செம்பூத்து. நேற்று நம்மளாம் போட்டிருந்தேனுங்க வீடியோவில், பெரிய வீடியோ லிங்க் கொடுக்குற போய் பாருங்கள். தெளிவாக மடியோடெல்லாம் போட்டிருப்பேன். இப்போ சரி கறந்து காமிக்கிறது ஒரு வீடியோ எடுக்கலாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி. வீட்டில் எல்லாம் அப்புறம் சும்மா தானே இருப்பீங்க அப்படின்னு போட்டு எடுக்கிற செம்பூத்து மாடு. மாடுகள் நல்லா பெருவட்டுங்க. முப்பத்தி எட்டு ரூபா போட்டிருந்தேன், அனுசரித்து தர்றேன். அதுக்காக ரொம்பவும் அனுசரிக்க முடியாது. மாடு காசுக்கு தகுந்த மாடு. நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கண்டி. ஏன்னா சின்ன மாடுகளும் வீடியோவில் பார்த்து பார்த்து சிறுசும் பெருசு எல்லாம் ஒன்றா தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரிய போகுது. மாடு உங்கள் அடித்தரில் இருக்கிற ஒரு லட்ச ரூபா மாட்டுக்கு சமமான மாடுக்கு தான். முப்பத்தெட்டாயிரம் போட்டிருக்கிறேன். பாலெல்லாம் உங்களுக்கு அப்பஞ்சு லிட்டர் சர்வ சாதாரணம் வந்துட்டு ரெண்டு நாள் ஆகுது. உடனே இங்கே இப்போ எவ்வளோ இப்போ மூணு லிட்டர் வருது. மாடு பல் செனை உறுதி அடையாது. செனை இளஞ்சனையாக இருந்தனாலும் உங்களோட சேர்ந்தது தான். எச்சி செனையாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. எதை இருந்ததுன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லைனாலும் இல்லை. கொண்டு போய் நல்லா கறங்க. மாடுக்கு நல்லா பெருபட்டு கிடக்குது. ரெண்டு ஒரு டெம்பாவிலேயே ரெண்டு மாடு தான் ஏற்ற முடியும். அப்பேற்பட்ட மாடுங்க. வேணுங்கிற நேரம் துற கொண்டு போய் தாராளமாக கொண்டு போய் நீங்கள் வச்சு பாங்க பக்குவமாக கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். இது கூட இன்னொரு மாடு போட்டிருந்தனாலங்க அந்த மாட்டையும் காட்டுறேன், கொண்டு போய் பாருங்கள். இந்த காத்தடி காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளதெல்லாம் இங்கே சூதானமே இல்லை. மாடு தீவனம் வேணால் ரெண்டு சேர்த்து போடணுங்க. அந்த ஒன்று தான். ஏன்னா அது மாடு தீவனம் நம்ம போடாமல் சும்மா கறக்குதுன்னு போய் சொல்ல முடியாது இல்லைங்க. மாடு தீவனம் ரெண்டு சேர்ந்து போடுவேன். அப்போ தான் கட்டியே கிடக்கிறதுனால அந்த மாடு தீவனத்தை வழுவுதே, தண்ணி குடிக்கிற வழுவுதே.
கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக கறந்து ஊற்றுனீங்கன்னா ஒரு ஈத்துக்கு நம்ம செனை கிணை ஆண்டவன் செயலில் இருந்தாலோ இல்லை செனை நிறுத்தினாலோ ஒரு கணிசமான காசு பார்க்கலாம். ஏன்னா சொன்னால் அதுலேயும் சில பேர் அவ்வளவுக்கு எப்படி போகும் அப்படிம்பாங்க. எதை சொன்னாலும் நம்மகிட்ட வாங்குற ஆள் எந்த கமாண்டும் எழுத தெரியாது, எந்த பேச்சும் பேச தெரியாது, பொட்டாட்டா விலையை கேட்பாங்க, வாங்குவாங்க, முடிஞ்சிடும். சும்மா இருக்கிற ஆளுக்கு தான் கமாண்ட் எழுதி போடுறது அப்படி அந்த மாதிரி. அதுக்கு பற்றி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போட்டுட்டு நம்ம மாடு கற மாடு சொல்லி கொடுத்தோம்னா சொன்னபடிக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன விஷயம் என்ன இது மாதிரி நான் ஒரு விற்காத மாடுகளில் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறது தெரியும். நாலு நாளைக்கு விற்காமல் இருக்கேன். நாலாவது நாள் ஒரு குறை இருந்ததுங்கன்னா அந்த குறைய சொல்லிடுவேன். எப்படின்னு அந்த குறை அந்த மாட்டில் இருக்குது, அது விற்காமல் இருக்குதுன்னா பொய் சொல்லி விற்க மாட்டேன். மறுக்கும் அந்த குறை எனக்கு கரெக்ட் கரெக்ட் தெரிஞ்சுன்னா அதை சொல்லிடுவேன். அப்படி டைப்புக்கு நம்மளது. அதுக்கண்டு வியாபாரம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே சரி நம்பி சொன்னால் இப்போ இதே மாட்டு நான் மனசார எனக்கு தெரியும். காலையில் ஆறு இப்போ சாயங்காலம் ஆறு பன்னெண்டு லிட்டர் கறக்கிறது பிடிச்சிட்டு போங்கன்னு நான் சொன்னேன்னா ரெண்டாவது நிமிஷம் அந்த மாடு விற்று போகும். எனக்கு தெரியும். என்ன சொன்னால் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ நம்ம சொல்கிற வார்த்தைக்கு மதிப்பு இருக்குது, அப்போ சொல்கிற வார்த்தை வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேற நான் முக்கால்வாசி மாடு வீடியோவில் எடுக்கிறது கரெக்டாக என்ன இருக்குதோ அது சொல்லுவேன். பால் வேணும் ஒரு லிட்டர் முன்பின் வரும். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா ஒரு தீனி தண்ணி மாறினாவே டக்குன்னு குறையும். இன்றைக்கி சாயங்காலம் எங்கள் அடித்தோலை தண்ணி குடிச்சிட்டு உங்கள் அடித்தோரைக்கு வருதுங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு தண்ணி வச்சிங்கன்னா இப்போ எங்கிட்ட வர்ற மாடுக்கு தவிடு எதுவுமே கிடையாது. அடுத்து மூணாவதாக இந்த கண்ணு மாடு போட்டிருந்தேன். இந்த கண்ணு மாடு ரெண்டே வழுத்த கண்ணு கெடேரி கண்ணு முப்பத்தி ஒம்பதனாயிரம் போட்டிருந்தேன். அனுசரித்து தரணும்னு சொல்லியிருக்கிறேன். அனுசரிச்சுன்னா ரொம்ப பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லைங்க, எதாவது முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை குறைச்சி தர கொண்டே கறங்க. பத்து இதுக்கு நீங்கள் கறக்கிற மாடு சுழி சுத்தமான மாடு, கெடேரி கன்று மாடே ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டி வாங்கணும்னாவே இருபத்தஞ்சி ரூபா இருபத்தேழு ரூபா பணம் வேணும். அப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கண்ணோட மாடு தார அதுக்காண்டி கொண்டு கறங்க கண்ணு கெடேரி கன்று ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு ஒரு பக்குவமாக கறந்தோம்னா சூப்பரான செவலை சட்டை, மேலெல்லாம் சட்டை இது வருங்க செவலை, செவலையில் வெள்ளை சட்டை கொண்டே கறங்க. ரெண்டே பழுத்த கண்ணு கெடேரி கண்ணு. ஒரு தரம் முப்பத்தி ஒம்பது கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க. ரெண்டாம் தரம் முப்பத்தொம்போது, மூணாம் தரம் முப்பத்தொம்போது அனுசரித்து தர்றேன். அதுக்காக ஒரே விலையும் கிடையாதுங்க. ஏன்னா ஒரே விலையெல்லாம் முதல் நம்ம வீடியோவில் போட்டு பார்த்தா அதை ஒத்துக்க மாட்டாங்க. மாட்டு வியாபாரம் ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா என்னதான் சொன்னாலுமே அந்த ஒரே விலைக்கு வாங்க மாட்டாங்க. அவங்க ஒரு விலை கேட்பாங்க, அதுக்கு செட் ஆச்சுன்னா தான். அதுக்காக ரொம்ப தரத்தட்டு தட்டினீங்கன்னா ஆகாது. எந்த மாடு கை கறவை கறக்கையில் பார்த்தீங்கன்னா காம்பு கை வைக்கையில் டப்புன்னு போய் உட்காந்துடக்கூடாது, வீசிருங்க. உதைக்காத மாடுங்கூட இனிமேல் தான் உதச்சிரு. அப்படி பக்குவமாக உட்காந்து மூக்கை பிடிச்சி அப்படியே லெவலாக காம கழிச்சிட்டு விளக்கெண்ணெய் கிழக்கெண்ணெய் வாங்கி அப்படியே லெவலாக வச்சுக்கிட்டு அப்படியே இழுத்தோம்னா தான் பக்குவமாக கறவைக்கு நிற்கும். இது செம்பூத்து, இது நல்ல பெருவெட்டு, இது முப்பத்தொம்பது ரூபா போட்டிருந்தது மாடு தான் நாலாவது மாடு. நீங்கள் சாட்டு வீடியோவில் பார்த்தோம்னு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா தான் இது பெரிய வீடியோவே வந்துடும். நேராக வரைக்கும் எடுத்துகிட்டு எல்லாம் கறக்கிறது போடுறதுனால சரி இப்படி இந்த செங்குத்தாக வர்றதுனால இது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு போடுறேன். இதில் எத்தனாவது மாடு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்து உங்களுக்கு தெளிவாக தரேன். இப்போ இதில் என்ன போட்டது, கிர்ரு மாடு ஒன்று கண்ணுக்குட்டியோட ஒன்று, ரெண்டாவது அந்த ரெண்டு பல்லு அந்த கரம்பை மாடு ஒன்று போட்டேன், இது செம்பூத்து மாடு ஒன்று பெருவெட்டு அதுவுமே, மூணாவது கன்று மாடு போட்டிருக்கிறேன், நாலாவது இந்த மாடு போட்டிருக்கிறேன். அதனால் ஒன்று ஒன்றுக்கு நீங்கள் கலர் சொல்லியே தாராளமாக கேட்கலாம். ஒன்று ரெண்டு சொல்லிட்டு கேட்கலாம், இப்படியும் சொல்லி கேட்கலாம். எந்த மாடு வேணுமோ கொண்டு போங்க. கிர்ரு கிராஸ் மாடும் இருக்குது. கிர்ரு சுத்தமான கிருங்கிறது வந்து உங்களுக்கு தும்மல் இருக்குது. தும்மல் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மட்டமாக தெரியும் தும்மல். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அடிக்கடி நான் போடுற வீடியோ வரும். அந்த கையாட்டுறதுக்கு லைக் பண்ணுறது, அதை லைக் பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே வந்துடும். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சி பார்க்குறாங்க அப்படின்னு போட்டு யூடியூப்பில் உங்களுக்கு வரும் டக்கு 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 டக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப்னா அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆள் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து விடும். தெளிவாக இருக்குது. உடனே பார்த்துக்கலாம் எந்த மாடு என்ன வேணும்னு. இப்போ இதில் யூடியூப்பில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். யோசனை பண்ணிட்டு இருக்கிற பட்டன் சில்வர் பட்டன் நினைக்கிற மாதிரி அது ஒரு இது மாதிரிங்க. அது பேர் தான் தெரியல. அது வந்து பணம் குறிப்பிட்ட பணம் கட்டி அவங்களுக்கு வீடியோ மின்னுக்கு போகிற மாதிரி பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்குது. நான் அது வேணாம்ட்டேன், எல்லோரும் ஒன்றா வாங்கிட்டேன் அப்படின்னு. நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்கங்க.